வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது நல்ல ஒரு அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். நல்லா சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயல்லே ஒரு நல்ல ஒரு பற்று அப்படின்னு இருக்கும். பல விஷயங்களை விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகளும் இருக்கும். அதே மாதிரி இது இப்படி இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அன்காம்ப்ரமைஸாக சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை அவர் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது இந்த வருடம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வருடமாக அமைகிறது. நிறைய கிரகச்சாரங்கள் விருச்சிக ராசிக்கு வளர்ச்சியை தரும்படியான அமைப்பில் இருக்கின்றார். இருந்தாலும் அந்த சனி பகவானினுடைய சாரம் மட்டும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது. என்னென்ன ப்ளஸ் அப்படிங்கிறதையும் நல்லா சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வருடம் முதல் ப்ளஸ் உங்களுக்கு என்ன அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு 7ல குரு முதல்ல 6ல் இருக்காருங்க, அவரும் பெயர்ச்சியாகி 7க்கு வந்துடுறார். அது உங்களுக்கு நல்ல ப்ளஸ். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணைவருக்கும் ஒரு சீரான போக்கு பொதுவாகவே இருக்காது. ஆனால் இந்த குரு பகவான் 5ஆம் அதிபதி 7லே போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவரிடம் நல்ல ஒரு பொற்காலமான அமைப்புகளை, நல்ல ஒரு அனுபவங்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தரும். இதை நல்லா நல்லா கவனிச்சுங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, 5ஆம் பாவத்தில் தான் ராகு பகவான் போகிறார் இந்த வருடம் முழுவதுமே. அதனால் உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, நல்ல வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த குழந்தை ஏற்கனவே ஒரு ஆண் குழந்தை இருக்குது, எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும், அல்லது ஒரு பெண் குழந்தை இருக்குது ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும்படியான சூழ்நிலையும் ராகு பகவான் 5ல இருந்து உங்களுக்கு பூர்த்தி செய்கிறார். அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வை, சப்தம பார்வை உங்களுடைய ஜென்மஸ்தானம் விருச்சிக ராசி தான் நேராக வந்து அடிக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. நல்ல ஒரு புதிய தன்னம்பிக்கையுடன், ரொம்ப ஒரு தயக்கம், ரொம்ப ஒரு சுணக்கம், புதிய செயலில் ஈடுபடுவோமா வேணாமாங்கிற ஒரு கவலை அப்படிலாம் இருக்குது பல நாட்களாக. ஆனால் அந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைத்தவுடன் ஒரு நம்பிக்கையுடன், இதுதாங்க நமக்கு, இதுதான் நான் அப்படிங்கிற ஒரு உணர்தலுடன் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இப்போ செயலில் இறங்கி அதில் வந்து சாதிக்கவும் போறீங்க. அதே மாதிரி 11இல் இருக்கக்கூடிய கேது பகவான் லாப கேது அப்படின்னு பேர். அதனால் கூட்டுத்தொழில் மூலமாக பல நன்மைகளை பெற்று தருவார்கள். 5ல் இருக்கக்கூடிய குரு பகவான் மாற்று வழியிலே பொருள் ஈட்டுவதற்கான ஒரு செயலையும் ஒரு பாய்த்தரார். நான் இப்போ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேங்க, இன்னொரு பிஸ்னஸ் செஞ்சால் எனக்கு நல்லது இருக்கும். நான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன், இன்னொரு பிஸ்னஸ் பண்ணால் எனக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் இந்த பிஸ்னஸை ஒரு பார்ட் டைமாக செய்யலாமா, அப்படிங்கிற ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்யணும், ஊடுபரி தொழில்கள் செய்ய வேண்டும் என்று இயங்குபவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அந்த சாதகமான அமைப்புகள் குரு பகவான் மூலமாக கிடைக்கிறது. கேது பகவான் 11ல இருக்கிறார் ஒரு பக்கம்னா அவருக்கு அந்த 11ஆம் பார்வையினால குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு ஏதாவது வர்த்தகம் வந்து சேரணும் அல்லது ஒரு பொருள் பண்டமாற்று முறைகள் மூலமாக அவங்க மூலமாக ஒரு நிதி ஆதார வரவுகள் ஏற்படணும் அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு அப்படியான வரவுகளும் ஏற்படவிருக்கின்றது. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாலாம் அதிபதி அர்த்தாஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டமத்திலே செல்கிறார். அதனால கொஞ்சம் வளர்ச்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தொய்வு நிலையாக இருப்பதற்கு வாருங்க. பொதுவாகவே சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து டிலே பண்ணுவாரே தவிர டினைட் பண்ண மாட்டார். அதனால உங்களுக்கு இந்த சமயத்தில் அவர் வந்து டிலே தான் பண்ணுவாரே தவிர டினைட் பண்ண மாட்டார் நிச்சயமாக. அதனால அந்த ஒரு அமைப்பில் சனி பகவான் உங்களுக்கு காலத்தை தள்ளி கொண்டு போகக்கூடியது உடனே கிடைக்கணும் அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய காலத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனி பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஐயப்ப பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க மாலை அணிந்த ஒரு தடவை சபரிமலை போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சிகள் அடையும். இது மாதிரி ஒரு சபரிமலை போயிட்டு வரலாம். அல்லது நான் வந்து ஓம் சக்தி அம்பாள் கும்பிட்றேன் மேல்மருவத்தூர், அது மாதிரி ஒரு அம்மனை தான் நான் கும்பிட்றேன். இல்லை வேறு ஏதோ ஒரு ஆறுமுகன் ஆறு படைக்கும் நான் மாலை சென்று மாலை போட்டுக்கொண்டு போயிட்டு வருவேன் ஆறு படை முருகன் கோயிலுக்கும், அல்லது நான் திருத்தணி முருகனுக்கு தான் மாலை போடுவேன் அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு பழக்கம் இருந்தால் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு ஒரு 48 நாள் நோன்பு எடுத்து ஒரு பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து அந்த இறைவனை வழிபாடு செய்யுங்களோ அதுபோல ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அமோக பலன்களை பெற்றுத்தரும்.